Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
என்னப்பா என்ன சொல்லுறீங்கள்? நீங்கள் தானே சொன்ன நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டின் மகளின் கல்யாண வீடு வருது, உங்களை ஸ்பீச் கேட்டது உங்களோட ஃப்ரெண்டு, எவ்வளவு நாள் இருந்து ஆயத்தப்படுத்தி இருப்பீங்கள் இந்த ஸ்பீச்சுக்கு. இப்ப வந்து சொல்லுறீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட் வந்து உங்களை வேண்டாம், தன் கம்பெனியின் பாஸ் கல்யாணம் வீட்டுக்கு வாரேன்னு சொன்னவர், தான் ஸ்பீச் எல்லாம் போறேன்னு சொன்னவர், அதால தான் வந்து கம்பெனி பஸ்ஸை தான் கேட்க போறேன், உங்களை சொல்ல வேண்டாம். என்னப்பா இது?
இஞ்சப்பா எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவனுக்கு சம்பளம் கொடுக்குற பாஸ் வந்து ஸ்பீச் சொல்ல போறேன்னு கேட்டால் என்னண்டப்பா அவன் இல்லை என்று சொல்றது. ஆனால் என்னப்பா அந்த ஆள் ஒரு வெள்ளைக்காரனப்பா. வெள்ளைக்காரன் வந்து என்னண்டப்பா தமிழில் ஸ்பீச் சொல்றது, அதுதான் எனக்கு ஒரு யோசனையாக கிடக்குது.
என்ன சொல்லுறீங்கள்? வெள்ளக்காரர் வந்து தமிழ்ல ஸ்பீச் சொல்ல போறவே. அப்போ இதுவும் அது போலதான் வரப்போகுது, நல்ல முசுப்பாத்தியா தான் இருக்க போகுது.
எது போலியப்பா விளங்கு
இல்லையப்பா, இந்த குறி கட்டுவான் புது ஸ்டைலுண்டு இன்னொன்று வருகுதப்பா, அது போலதான் வரப்போகுது.
குறிக்கட்டுவான் நவீன முறையில செய்யறது. ஏன்னு கேட்டா குறிக்கட்டுவான் ஒரு நாள் ரெண்டு நாள் முடிய போற வேலை இல்லையா, அது சதா காலம் இருக்க வேண்டிய.
இஞ்சேப்பா நானும் உங்களோட போஸ் வெள்ளைக்காரன் இப்படி தமிழ் கதைக்கிறேன் பார்க்க ஆசையா கிடக்கு, நானும் கல்யாண வீட்டுக்கு வரட்டே.
The next day.
இப்பொழுது மணமக்களை வாழ்த்தி மணமகனின் தந்தை போகன் வேலை செய்கின்ற கம்பெனியின் உரிமையாளர் மார்க் இப்பொழுது உங்களுக்கு உரையாற்றுவார்.
வணக்கம் எல்லோருக்கும். நான் இடுப்பில் இருக்கிற எல்லாருக்கும் சாஞ்சு பேச போறேன்.
என்னப்பா கிட்டு பிள்ளைன்றார் சாஞ்சன்றார், என்ன இந்த பாஸ்?
இஞ்சப்பா அது இடுப்பில் இல்லையப்பா, இஞ்ச இருக்கிற எல்லார் சார்பாகவும் அதைத்தான் அவர் சொல்றார்.
என்னிடம் வேலை செய்கிற மோகன் ரம்பாவை பிடிக்கும்.
என்னப்பா மோகன் ரம்பான்னு சொல்லுவார்?
அது இல்லையப்பா, அவர் சொன்னது வந்து மோகனை ரொம்பவே பிடிக்கும் என்று.
மோகனுடைய கலிசறை மகன்.
என்னப்பா இது கல்யாண வீட்டுல வந்து கலிசற?
எப்பா கழுசறை இல்லையப்பா, கடைசி மகன்.
மோகனின் கலிசறை மகனுக்கு இன்றைக்கு கண்டம், அதுதான் எனக்கு பெரிய சந்தேகம்.
என்னப்பா சொல்லுறாரு இவர்? விளங்கல எனக்கு, இவர் என்ன எல்லாம் சொல்றாரு?
இல்லையப்பா, மோகன்ற கடைசி மகனுக்கு கல்யாணமாம், அது அவருக்கு இன்றைக்கு சந்தோஷமாம்.
கள்ளன் மனைவிக்கிடையில் ஒற்றுமை இருக்க வேண்டும். கணவன் ஒவ்வொரு நாளும் மனைவியை நசிக்க வேண்டும், இடைவிடாமல் நசிக்க வேண்டும்.
கணவனும் மனைவியும் தொடர்ந்து நசிக்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கிடையான அன்பு பெருகும்.
என்னப்பா சொல்லுறாரப்பா? உண்டுமா விளங்க இல்லையாப்பா?
அவர் சொல்றார், கணவன் மனைவி ஒவ்வொரு நாளும் நேசிக்க வேண்டும், அப்படி தொடர்ந்து நேசிச்சா அன்பு பெருகும் என்று சொல்றார்.
மனைவி புருஷனை ஒவ்வொரு நாளும் நல்ல கள்வனாக பார்க்க வேண்டும்.
என்னப்பா சொல்றார்?
அவர் சொல்றாரப்பா, மனைவி புருஷனை நல்ல கணவனாக பார்க்க வேண்டும் என்று.
அதுபோல் கணவனும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மனைவியை சந்தேகமாக பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கிடையே நல்ல உறவு இருக்கும்.
சந்தேகம் இல்லையப்பா, சந்தோஷமாக பார்க்க வேண்டும் என்று சொல்றாரப்பா.
அவர்கள் இருவருக்கும் இடையிலே தூக்கமே இருக்கக்கூடாது. அவர்கள் நெடுக தூங்காமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களிடையே மகிழ்ச்சி இருக்கும்.
என்னப்பா இவர் அவர்கள் தூங்காமல் இருக்கணும் என்று சொல்றாரப்பா? என்ன சொல்றார் இவர்?
அவர்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கணும் என்றதான் இவர் தூங்காமல் இருக்கணும் என்று சொல்றாரப்பா. விடப்பா, வெள்ளக்காரன் பேசுறானப்பா, இவ்வளவு பேசுறான் காணாதேப்பா.
அவர்கள் என்று தொடக்கம் தங்கள் வாழ்க்கையினை சந்தேகத்துடன் ஆரம்பிக்க வேண்டும்.
திருப்பியும் பாருங்கப்பா, சந்தோஷத்துக்கு சந்தேகம் என்று சொல்றாரப்பா.
எல்லாருக்கும் நன்றி.
Hey, excuse me, Mister Kandasamy. ஒரு coffee குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy. ஒரு long drive போலாம், come with me.